ஸ்ரீமதே கோபாதேசிக மகாதேசிகாய நம. ஸ்ரீமத் கோதாயை நம. நாயகனாய் நின்ற நந்தகோபுர கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ் திறவாய், ஆயர் ஸ்ரீமேரோர் மக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலேவாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் தொழிலப்பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோரம்பாவாய். நாயகனாய் நின்ற நந்தகோபனன கோயில் காப்பானே. கீழே 10 பாட்டுகளால் வரிசையாக பார்த்துட்டு இருந்தோம். ஒவ்வொரு முக்கியமான கோபிகைகள் அவர்கள்லாம் வந்தால்னா இந்த விரதம் நோன்பு பூர்த்தியாகும் என்பதாக. பொதுவாக ஒரு காரியத்தை துணை கொள்ளும்போது பெரியவாள்லாம் கூட துணைக்கு வச்சுக்கிறது, அப்போ அந்த காரியம் நன்றாக நடைபெறும் என்பதாக. அதை தான் இங்கேயும் தாயார் கடைபிடிச்சா. தன்னோடத்த சிறுமியருங்கச்சே தாயாருக்கு ஈக்குவலாக யார் வருவா அப்படின்னு பார்த்தோம்னா, சரிசமமாக யார் இருப்பா அப்படின்னா ஆழ்வார்கள். முன்ன 5 ஆழ்வார்கள், பின்னாடி 5 ஆழ்வார்கள்னு இப்படி 10 ஆழ்வார்களும் தன்னுடைய நாயகியாக கூட துணைக்கு, நாயகி தன் துணைக்கு வச்சுக்கிறா. என்றைக்குமே கூட இருக்கிறவா கொஞ்சம் நல்ல ஸ்டேட்டஸ்லேயும் இருக்கணும். அப்போ தான் நம்ம ஸ்டேட்டஸ் வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதனால் அவாவாளுக்கு தகுந்ததான நண்பர்கள்னு சொல்கிறா இல்லையா? அது மாதிரி நாயகனாய் நின்ற நந்தகோபுரன கோயில் காப்பானே. அது மாதிரி எல்லாரையும் கூட்டுன்னு இருந்தா இங்கே வந்து முதல் பாசுரம் என்ன அப்படின்னா, அந்த கோபுரத்துக்கு முன்னாடி வந்தாச்சு, உள்ளுக்குள்ளே போகணும், கிருஷ்ணன் படுத்துன்னு இருக்கான், கிருஷ்ணனை எழுப்பணும், கிருஷ்ணனையே அடையணும், இவ்வளவு காரியங்கள் வச்சுட்டு இருக்கா. துவாரபாலகா எல்லா இடத்துலையும் இப்போல்லாம் வந்து செக்யூரிட்டி வச்சுன்னு இருக்கா இல்லையா? எல்லா பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா வாசலில் செக்யூரிட்டி இருப்பான். யார் வந்திருக்காங்க, எதுக்கு வந்திருக்காங்க, என்ன வந்திருக்காங்கெல்லாம் டீட்டெயில் விசாரிப்பான் இல்லையா? அவள்கிட்டையும் கன்ஃபார்ம் பண்ணிப்பா இல்லையா, உள்ளே விடலாமா வேண்டாமா. இதைத்தான் பழைய காலத்துலேயும் தோரண வாயில் காப்பானே இதெல்லாம் பார்த்தா தெரியும். பழைய படங்கள்லாம் பார்த்தோம்னா 2 பேர் ஈட்டி வச்சுன்னு முன்னாடி நின்றுருப்பான், அவளை தாண்டி தான் உள்ளே போகணும், அவள் பர்மிஷன் கொடுத்தாதான். அது மாதிரி இங்கேயும் வெளிக்கதவையும் சாத்தியிருக்கா, அதுக்கு முன்னாடி துவாரபாலகான்னு நின்றுட்டுருக்கா. அவள்கிட்ட போய் பிரார்த்திக்கிறாய்வா நாயகனாய் நின்ற. அதுவும் அவன் வரச்சே வசதியாக அவனை கொண்டாடுறா. என்னென்ன போனவுடனே எப்பாடா காலத்துற சீக்கிரந்திர அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஹார்ஷாக சொன்னோம்னா வேலையெல்லாம் நடக்காது நமக்கு. அதனால அப்பாடி உள்ள எஜமான் இருக்காரா, நீ சௌக்கியமாக இருக்கியா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டோம்னா சரி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கான்னு அனுமானம் பண்ணிப்பா. சரி நமக்கு தெரிஞ்சவா, நம்ம கொஞ்சம் பார்த்து பேசணும்னு தோணும். இல்லாட்டி நீ யார், எங்கே வந்த, எதுக்கு வந்த அப்படின்னு மிரட்டுவா இல்லையா? அது மாதிரி இங்கே வந்தவொடனே இதுவும் பெரிய இடமா அரண்மனையாச்சே, அப்படியே பவ்யமாக கேட்குறா. கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, நாயகனாக இருக்கடாப்பா, நீ தான் வசதியாக, உங்கள் நாயகன் வசதி நந்தகோபன், அதுக்கு வசதியாக நீ காப்பாளனா வாயில் காப்பாளனா இருக்கலே அப்படின்னு சொன்னோம்னா தலைவன் வசதினா தொண்டனும் வசதின்னு அர்த்தம் இல்லையா? அதனால அவளுக்கு ஒரு கௌரவம் கிடைக்கிறது. கௌரவம் கிடைக்கிறதுனால என்ன பண்ணுறான்னா, சரி என்ன சொல்கிறான்னு கேட்கலாம் அப்படின்னு வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ் திறவாய், மணிக்கதவம் தாழ் திறவாய், வசதியாக அந்த கதவை திறந்து விடு, நாங்கள் போய் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம்னு அந்த கிருஷ்ணனை போய் நாங்கள் அடையணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறாளாம். உடனே சொல்கிறார் அவன், இதுக்கு பர்மிஷன் இருக்கா? உள்ளே அலோ பண்ணணும்னா உள்ளே ஏற்கனவே பேட்டி கொடுக்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கா இல்லையா? இப்போல்லாம் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணுமோ, அதனால கேட்குறான் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்குறான். நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோ மாயன் மணிவண்ணன், நென்னலே மாயந்தான், அவன் ஏற்கனவே எங்கள்கிட்ட சொல்லிட்டான், நீங்கள் விரதத்தை ஆரம்பிங்கோ நான் கூட துணைக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கான் அப்படிங்கிறாளாம். தூயோமாய் வந்தோம் தொழிலப்பாடுவான், நீங்கள்லாம் யார், எந்த கோபிகைகள், நான் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்குறான். ஏன்னா அவனுக்கு என்ன பயம்னா, பொம்நாட்டிகளை நாங்கள்லாம் பொம்நாட்டிகள், உள்ளே விட்டா உங்களுக்கு என்ன வரப்போகிறது அப்படின்னா, பெண்களாக இருந்தாலும் பூதனையும் பெண் தானே, அவளும் பக்கத்து வீட்டுக்காரி மாதிரி வேஷம் போட்டு வந்தா, அதனால எங்கள் கிருஷ்ணனை யார் என்ன பண்ணுவான்னு தெரியல, பயமாக இருக்குது எங்களுக்கு, அதனால ஈ எறும்பை கூட உள்ளே விட மாட்டேங்கிற கூர்வேல் குழந்தொழிலன் அப்படின்னு பார்த்தோமா இல்லையா அந்த இடத்துல. அது மாதிரி அப்படி சொல்கிறச்சே அவெல்லாம் சொல்கிறாள், அந்த மாயன் தூயோமாய் வந்தோம் தொழிலப்பாடுவான், அவனை துயில் எழுப்புறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம், அவனை துயில் எழுப்பி நாங்கள் அவனோட சேர்ந்து வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீனே நிலைக்கதவும் நீ கேளோரும்பாவாய். ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்துருக்கான், அதனால அந்த வாக்குறுதியிலேருந்து கிருஷ்ணன் தன்னுடைய நிலையை வழுவ மாட்டான், அதனால எங்களை அவனிடம் கொண்டு சேர்ப்பியங்கள் அப்படிங்கிறாளாம். நேய நிலைக்கதவும் அந்த கிருஷ்ணன் மேலே ஏற்கனவே பக்தியாக இருக்கிற நிலைக்கதவான், அதனால திருப்பி இந்த தோரண வாயில் காப்பான் தொட்டவனோட தான் கதவை திறக்கிறது, அந்த மாதிரி வசதியான கதவான். நாயகனாய் நின்ற நாராயண் நாராயண் நாராயண்.